Welcome to sendheephas channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரோட்டு கடைகளில் கிடைக்கக்கூடிய காளான் மசாலா வீட்டிலேயே எப்படி டேஸ்ட்டாக பண்ணலாம், அதே டேஸ்ட்டில் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஒரு பாக்கெட் அளவுக்கு காளான் எடுத்து வச்சிருக்கேன். அதை நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி வந்து 2 தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் மல்லி கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டை வந்து தட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நான் வறுக்காத கார்ன் வாங்கியிருந்தேன். அதனால் அதை நான் ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். 2 தக்காளியை வந்து நான் மிக்சியில் போட்டு அடித்து எடுத்து வச்சுக்க போகிறேன். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காளான் கூட கார்ன்ஃப்ளவர் மாவு, சிக்கன் 65 பவுடர், வெறும் மிளகாய் தூள், உப்பு, மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் பச்சரிசி மாவு, கடலை மாவு கொஞ்சம் எல்லாத்தையும் சேர்த்து தண்ணி கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணி அதை வந்து ஆயிலில் போட்டு நல்லா உருண்டை உருண்டையாக பால்ஸாக எடுத்து நல்லா பொரித்து எடுத்து வச்சுக்கோங்க. திருப்பி சட்டியை காய வச்சு ஆயில் விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அதில் வந்து பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணதை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை மல்லி சேர்த்துக்கோங்க. இடித்து வச்ச இஞ்சி பூண்டையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி பேஸ்ட்டையும் இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம தேவையான மசாலா எல்லாமே இது கூட சேர்த்துடலாம். சிக்கன் 65 பவுடர் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வெறும் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள், உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு பெப்பருமே சேர்த்துக்கோங்க. நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா தண்ணி கொதிச்சுட்டு இருக்கப்ப நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க கார்ன் கொஞ்சம் இது கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து வறுத்து எடுத்து வச்சுருக்க அந்த காளான் பால்ஸை நல்லா உதுத்து இந்த மசாலா கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ரோட்டு கடைகளில் கிடைக்கிற அதே டேஸ்ட்லேயே காளான் மசாலா வீட்லேயே செஞ்சாச்சு. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.